Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
மக்களுக்காக அறிமுகப்படுத்தப்படும் அரசாங்கத்தின் புதிய திட்டங்கள். புலம்பெயர்ந்தோர் தொடர்பாக பிரித்தானியாவின் புதிய அரசாங்கம் எடுத்துள்ள முடிவு. டொலர்களை அனுப்ப வேண்டாம் என்று புலம்பெயர் இலங்கையர்களுக்கு சென்ற செய்தி கிடைத்த பிரதிபலன். அதிகரித்துள்ள நாட்டின் வெளிநாட்டு கையிருப்பு. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இலங்கையில் தென்படவுள்ள அரிய வானியல் நிகழ்வு. நல்லூரில் உண்ணாவிரத போராட்டம், வைத்தியர் அர்ச்சுனா விடுத்துள்ள எச்சரிக்கை. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஜோ பைடன் திடீர் முடிவு. பொருளாதார நெருக்கடியான சூழ்நிலையில் மக்களை வலுவூட்ட அரசாங்கம் புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி வருவதாக முன்னாள் அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் தெரிவித்துள்ளார். குருநாகல் சத்தியாவதி விளையாட்டு அரங்கில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பல புதிய திட்டங்களுடன் அஸ்வெசும உரிமைய போன்ற வேலை திட்டங்களின் கீழ் மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்படுகின்றது. பொருளாதார நெருக்கடியான சூழ்நிலையில் மக்களை வலுவூட்ட அரசாங்கம் இந்த திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த நிவாரணங்களை கொண்டு வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இலங்கைக்காக வெளிநாடுகளில் பாடுபடுவோரின் குடும்பங்களை பலப்படுத்தும் நோக்கிலும் அரசாங்கம் இவ்வாறான திட்டங்களை செயற்படுத்துகிறது என சுட்டிக்காட்டியுள்ளார். பிரித்தானியாவின் புதிய அரசாங்கமான தொழிலாளர் அரசாங்கம் 60,000 சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரை நாட்டுக்குள் அனுமதிக்க தீர்மானித்துள்ளது. பிரித்தானியாவின் புதிய பிரதமர் ஹெய்ர் ஸ்டாமரின் புதிய குடியேற்ற திட்டத்தின் கீழ் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முந்தைய கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட ருவாண்டா நாடு கடத்தல் திட்டத்தை கைவிடுவதே புதிய தொழிலாளர் அரசாங்கத்தின் முதல் முடிவுகளில் ஒன்றாக இருந்தது. முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜான்சன் அறிமுகப்படுத்திய இந்த திட்டத்தின் கீழ் புலம்பெயர்ந்தோர் ஆப்பிரிக்க நாடான ருவாண்டாவுக்கு அனுப்பப்படுவர். போரிஸ் ஜான்சன் பிரதமர் பதவியிலிருந்து விலகிய பின்னர் புதிய பிரதமராக பதவியேற்ற ரிஷி சுனக்கின் ஆட்சி காலத்திலும் ருவாண்டா திட்டம் பெரும் பேசு பொருளாக மாறியிருந்தது. ஆங்கில கால்வாய் வழியாக சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்தோர் வருவதை தடுக்க இந்த திட்டம் உதவும் என அவர் கூறியிருந்தார். வெளிநாட்டில் பணிபுரியும் ஊழியர்களிடம் நாட்டுக்கு டொலர்களை அனுப்ப வேண்டாம் என்று சில அரசியல்வாதிகள் கூறினார்கள். ஆனால் வெளிநாட்டில் இருக்கும் இலங்கையர்கள் அவ்வாறான அரசியல் செயல்பாடுகளுக்கு இடம் கொடுக்கவில்லை. பணத்தினை நாட்டுக்கு அனுப்பி வைத்தனர் என்று வெளிநாட்டு வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். குருநாகல் சத்தியவாதி விளையாட்டரங்கில் இன்று இடம்பெற்ற மிகமணிக கரசர நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், வெளிநாட்டு ஊழியர்கள் 2019ஆம் ஆண்டில் இலங்கைக்கு 6.1 பில்லியன் டாலர்களை அனுப்பியதாலேயே ஒரு நாடாக காலூன்றி நிற்க முடிந்தது.
2022ஆம் ஆண்டில் இது 3 பில்லியன் டாலர்களாக குறைந்து போனது. எவ்வாறாயினும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் முன்னெடுக்கப்பட்ட வேலைத்திட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 12 பில்லியன் டாலர்களை வெளிநாட்டு தொழிலாளர்கள் இலங்கைக்கு அனுப்பியுள்ளனர். கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் கடுமையான பொருளாதார நெருக்கடியை நாங்கள் எதிர்கொண்டிருந்தோம். எனினும் ஜனாதிபதியின் வேலைத்திட்டங்கள் காரணமாக நிலைமை சீரடைந்து வருகின்றது. வெளிநாட்டு கையிருப்பு 20 பில்லியன் டாலர்களாக அதிகரித்துள்ளது. பணவீக்கத்தை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று வடமேல் மாகாண ஆளுநர் நசீர் அகமது தெரிவித்துள்ளார். குருநாகல் சத்தியவாதி விளையாட்டரங்கில் இன்று இடம்பெற்ற விகமணிக கரசர நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டை பொறுப்பேற்று புலம்பெயர் தொழிலாளர்கள் மீது நம்பிக்கை வைத்து பொருளாதார வேலைத்திட்டத்தை ஆரம்பித்துள்ளார். இன்றும் அந்த வேலைத்திட்டம் வலுவாக முன்னெடுத்து செல்லப்படுகின்றது. வெளிநாட்டு கையிருப்பு 20 பில்லியன் டாலர்களாக அதிகரித்துள்ளது. பணவீக்கத்தை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தமிழக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைதான முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சென்னையில் உள்ள புழல் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ளார். கடந்த ஆண்டு அமலாக்கத்துறையினரால் அவர் கைது செய்யப்படும் போது தனக்கு இதயத்தில் பிரச்சினை ஏற்பட்டதாக கூறி சிகிச்சை மேற்கொண்டார். இந்த நிலையில் நீதிமன்ற காவல்துறையில் செந்தில் பாலாஜிக்கு இன்று மதியம் திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அவர் உடனடியாக சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரது உடல்நிலை குறைவுக்கான காரணம் குறித்து இதுவரை எந்த அதிகாரப்பூர்வ தகவல்களும் வெளியாகவில்லை. எனினும் செந்தில் பாலாஜி தனக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதாக கூறினார். அதன் பின்னர் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் என கூறப்படுகிறது. அரிய வானியல் நிகழ்வான சனியின் சந்திர மறைவானது எதிர்வரும் 24ஆம் திகதி நள்ளிரவுக்கு பிறகு இலங்கையின் வான்பரப்பில் தென்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த தகவலை Arthur C Clarke Institute for Modern Technologies நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த வானிலை மாற்றமானது ஜூலை 24ஆம் திகதியன்று காலை 12:50 மணிக்கு தொடங்கி ஜூலை 25ஆம் திகதி காலை 12:40 மணி வரை நிகழவுள்ளதாக கூறப்படுகின்றது. சந்திரன் சனிக்கு முன்னால் நகர்ந்து பூமியின் பார்வையிலிருந்து விலகும் நிகழ்வே சனியின் சந்திர மறைவு என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிலையில் இதனை வெற்றுக்கண்ணால் சந்திரனை பார்ப்பதன் மூலம் காணலாம் எனவும் கூறப்படுகிறது. அதேவேளை தொலைநோக்கி அல்லது ஒரு ஜோடி இரட்டை தொலைக்காட்டி மூலம் தெளிவாக கண்டறிய முடியும் எனவும் ஆதர் சி கிளார்க் நிறுவனம் தெரிவித்துள்ளது. சுகாதார அமைச்சினால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படாவிடின் நல்லூரில் உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொள்வோம் என சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 25ஆம் திகதிக்கு முன் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள வைத்திய நிர்வாகிகள் குறித்து சுகாதார அமைச்சு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இல்லையேல் 25ஆம் திகதி காலை நல்லூரில் உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்படும்.
இது மக்கள் போராட்டமாக மாறும். இது வரலாறாக மாறும். மேலும் இந்த போராட்டத்தில் தன்னையே அர்ப்பணித்து தகுதியாக மாறவும் தயார் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியில் இருந்து விலகிக் கொள்வதாக அறிவித்துள்ளதோடு புதிய வேட்பாளராக கமலா ஹாரிஸை ஆமோதித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு எதிரான விவாதத்தில் பைடனின் விவாத திறன் மிகவும் குறைவாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து அவரை தேர்தல் போட்டியிலிருந்து விலக்கிக் கொள்ளுமாறு ஜனநாயக கட்சியின் மூத்த தலைமைகள் அழுத்தம் பிரயோகித்தன. இதனை அடுத்தே பைடன் இந்த முடிவை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2020ஆம் ஆண்டு எனது முதல் முடிவு கமலா ஹாரிஸை துணைத் தலைவராக தேர்ந்தெடுத்தது தான் எனவும் இதுவே நான் எடுத்த சிறந்த முடிவு எனவும் அவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அத்துடன் தேர்தல் வேட்பாளராக கமலா ஹாரிஸ் களமிறங்க தனது முழு ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழங்க தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.